எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. வன்னியர்களை குறிவைத்த விஜய் பயப்படுமா பாட்டாளி மக்கள் கட்சி? இந்த தலைப்புல தான் கட்சிக்கும் நம் சொந்தங்களுக்கும் சில புரிதல்களை உருவாக்க வந்திருக்க. நேற்று ஆகஸ்ட் 22 பனையூர்ல நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி கொடியையும் அந்த கட்சியுடைய கொள்கையையும் அந்த கட்சியுடைய பாடலையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாரு. வெளியீடு பண்ண பின்னாடி பலர் வந்து அவரை பற்றி தான் நேற்றிருந்து பேசிட்டு இருக்காங்க. அனைத்து ஊடகங்களும் தமிழக வெற்றி கழகத்துடைய செய்திகளை தான் தொடர்ச்சியா வந்து பதிவும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன பிரச்சனை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் விஜய்க்கும் என்ன பிரச்சனை, விஜயோடைய அரசியல் வருகை பாட்டாளி மக்கள் கட்சியை எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பின்னோக்கி இழுத்து செல்லுமா செல்லாதான்றதான் நாம வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா உடைச்சி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியகுல சத்திரிய சமூகம் இங்க பலர் வந்து பல நடிகர்களுக்கு ரசிகர்களா இருக்காங்க. ஜெய்பீம் பிரச்சனை எப்பயும் வந்து பாத்தீங்கன்னா சூர்யாவோட ரசிகர்களா இருந்த வன்னியர்களுக்கு நாம பலவிதமான விஷயங்களை எடுத்து சொல்லியிருந்தோம். அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா நாம இன்னைக்கு விஜய் அவர்களுடைய ரசிகர்களா இருக்கிற வன்னியர்களும் தொடர்ச்சியா இருந்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இதற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியில எந்த ரசிகர்களா இருந்தாலும் வன்னியகுல சத்திரிய இளையோர்கள் வந்து பெரும்பகுதி பாட்டாளி மக்கள் கட்சிக்குத்தான் வாக்குகளை வந்து பாத்தீங்கன்னா செலுத்திட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்ச பின்னாடி தற்போது இருக்கிற வன்னிய இளையோர்கள் வந்து அதுவும் விஜயோடைய ரசிகர்களா இருக்கிறவங்க பெரும்பகுதி தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களா இந்நேரம் வந்து பாத்தீங்கன்னா மாறி இருப்பாங்க. ஏன் இந்நேரம் அவங்க அவங்களுடைய ஊர்ல கண்டிப்பா நம்மளுடைய தலைவருடைய தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி கொடியை வந்து பாத்தீங்கன்னா நிறுவியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை ரசிகர் மன்றங்கள் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற கேள்வியை நம்ம முன் வச்சோம் அப்படின்னா எடுத்து பார்த்தா ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்றத பாட்டாளி மக்கள் கட்சி தலைமை வந்து பாத்தீங்கன்னா எப்போது வந்து பாத்தீங்கன்னா உணருமோனான்னு தெரியல. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நேற்று பனையூர்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து கட்சியோடைய கொள்கையும் கொடியும் வந்து பாத்தீங்கன்னா வெளியிடுறாரு. அதற்கு சமூக வலைதளங்கள்ல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னி இளையோர்கள் வந்து அனைவருமே பெரும்பகுதி வந்து பாத்தீங்கன்னா வாழ்த்துக்களை வந்து பாத்தீங்கன்னா தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா அவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய ரசிகர்களா இருந்தவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க. சோ இப்படி இருக்கும் ஒரு சூழல்ல நாளை பாட்டாளி மக்கள் கட்சி மீது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன வருத்தம் ஏற்பட்டா அவர்கள் விஜயோடைய வந்து பாத்தீங்கன்னா கட்சியோட தொண்டர்களா மாற மாட்டார்களா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா எனக்குள்ள எழுந்துடுச்சு. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிக்கும் போது அவருடைய பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா போன ஒரு பெரும் கூட்டம் இந்த வன்னிய சமூகம் தான். அதே போல விஜயகாந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சு வந்து பாத்தீங்கன்னா நிக்கப்படும் பொழுதும் அவரு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா போன பெரும் சமூகம் இந்த சமூகம் தான். தற்பொழுது விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கட்சியை ஆரம்பிச்சு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் முன்னெடுத்துட்டு இருக்கிறாருல, 2026 சட்டமன்ற தேர்தலையும் அவருடைய பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா போய் இந்த சமூகம் தான் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பகுதி ஓட்டை வந்து பாத்தீங்கன்னா போட போகுது அப்படின்றத நான் வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்திலே சொல்லிக்க விரும்புறேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, வன்னியகுல சத்திரிய இளையோர்களுக்கு இந்த சமூகத்துடைய பிரச்சனைகள், இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற இடஒதுக்கீடு பிரச்சனை, நம்மளுடைய அரசாங்க வேலை வாய்ப்பு, கல்வி பிரச்சனை, இதை பற்றி எந்த சிந்தனையுமே கிடையாது. என்னுடைய தலைவன் வந்து பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சுட்டான், என்னுடைய தலைவன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டான், அதனால நான் ரொம்ப காலமா விஜய் அவர்களுடைய ரசிகனா இருக்கிறேன், அதனால கண்டிப்பா வந்து அவருக்கு தான் என்னுடைய வாக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி தான் இங்க இருக்கிற வன்னிய குல சத்திரிய சமூகத்துல விஜயோடைய ரசிகர்களா இருக்கிறவங்க சிந்திப்பாங்க. அப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா அவர்களும் இருப்பாங்க அப்படின்னு என்னால வெளிப்படையாக சொல்ல முடியும். இதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி எந்த மாதிரியான முன்னெடுப்புகளை வந்து பாத்தீங்கன்னா எடுக்க போகுது அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி எனக்குள்ள எழுந்துகிட்டே இருக்கு. ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் விஜய் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்ண போதா, இல்ல விஜய் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா திட்ட போதா, விஜய் அவர்களுடைய சில செயல்பாடுகளை வந்து பாத்தீங்கன்னா குறி வச்சு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திட்ட போறோமான்றதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா திட்டி எதையுமே வந்து பாத்தீங்கன்னா சாதிக்க போறதே கிடையாது. புரியுதுங்களா? நம்மளுடைய பலவீனத்தை பலமா மாத்தணுமே ஒழிய நம்மளுடைய பலவீனத்தை அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா திட்டத்தெல்லாம் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா விக்கிரவாண்டியில வந்து பாத்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு வந்து பாத்தீங்கன்னா நடத்த போறதா அறிவிச்சிருக்காங்க. விக்கிரவாண்டி அதை சுத்தி இருக்கிற மொத்த பகுதியும் வந்து வன்னியகுல சத்திரிய சமூகம் அதிகமா இருக்கிற பகுதி. அப்படியாப்பட்ட வன்னியர்களை குறிவைத்து தான் விஜயோடைய அரசியல் வருகை வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. விஜயோட அரசியல் வருகை மட்டும் கிடையாது, இங்க இருக்கிற அனைத்து நடிகர்களுடைய அரசியல் வருகையும் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்களை குறிவைத்து தான் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. இதை நாம என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு தெரியல. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல நீங்க வந்து விஜய் அவர்களை ஆதரிக்கணுமா ஆதரிக்க கூடாதுன்ற விஷயத்துக்கே நான் போல. புரியுதுங்களா? நீங்க ஆதரவுக்காரன் நீட்டுங்க, ரசிகர்களா இருங்க, நீங்க போங்க வாங்க, அந்த விஷயத்துக்கெல்லாம் நாம இங்க சரி தவறுன்ற விஷயத்துக்கே வரல. நான் சொல்ல வருவது என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி விஜயோடைய ரசிகர்களா இருக்கிறவங்க இதற்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தலைவர் வந்து பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சதுனால அவங்க தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களா மாறிடுவாங்க. இப்போ மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியை நோக்கி வன்னியகுல சத்திரிய இளையோர்கள் போகாம இருக்கிறதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்ண போகுது, பாட்டாளி மக்கள் கட்சி எந்த மாதிரியான முன்னெடுப்புகளை எடுக்க போகுது? வன்னியர் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா அகதல பாதாளத்துல போய் விழுந்துருச்சு. வன்னியர் சங்கம் என்ன பண்ணுதுன்னு தெரியல, வன்னியர் சங்கத்துடைய தலைவர் என்ன பண்றாருன்னு தெரியல, வன்னியர் சங்கம் ஒண்ணு இருக்கா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல வன்னியர் சங்கம் மிகப்பெரிய ஒரு செயல்பாடு இல்லாத போது இந்த வன்னியகுல சத்திரிய இளையோர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி கட்டுக்கோப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல ஒரே கட்சியில வந்து பாத்தீங்கன்னா பயணப்படுவான்? பயணப்படவே மாட்டானே. அவனுக்கு உணர்வு ரீதியாக நீங்கள் வன்னியர் சங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக கட்டமைத்து நாம அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னிய இளையோர்களை வந்து பாத்தீங்கன்னா உணர்வுபூர்வமாக எடுத்துட்டு வந்தா மட்டும்தான் அவன் சரியான பாதையில பாட்டாளி மக்கள் கட்சியிலே அந்த அரசியல் பின்னணியிலே வந்து பாத்தீங்கன்னா பயணிப்பான். நீங்க வன்னியர் சங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா தூக்கி ஏதாவது ஒரு ஓரமா போட்டுட்டு நாங்கள் கட்சி கொள்கையை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா முன்னெடுக்கிறோம் அப்படின்ற போர்வையில இங்க கட்சி தலைமை வந்து பாத்தீங்கன்னா முன்னெடுத்தா இங்க கொள்கைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து பாத்தீங்கன்னா இங்க பின்னாடி எல்லாம் வரது கிடையாது. புரியுதுங்களா? நம்ம பசங்களும் அதுதான். நாளைக்கு கொள்கைக்கு பின்னாடி வாங்கடா அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு விஜய் ரசிகர்களா இருக்கிறவங்க மொத்த பேரும் வந்து பாத்தீங்கன்னா போய் விஜயோடைய கட்சியில வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்துட போறாங்க. நாம வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் உட்காந்துக்கிட்டு விஜய் அவர்களை குறிவைத்து வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பேசிக்கிட்டு தான் திரிய போறோமா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியோட வந்து பாத்தீங்கன்னா இந்த காணொலியை விடுற. விக்கிரவாண்டி அவங்களுடைய மாநாடு நடக்கட்டும். அந்த மாநாடு முடிஞ்ச பின்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாத்தீங்கன்னா எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். கண்டிப்பா இதை பத்தி பேசுவோம். குறிப்பா வன்னியகுல சத்திரிய இளையோர்களுக்கு நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கணும். அரசியல் புரிதல் மட்டும் கிடையாது, சமூக புரிதல் இருக்கணும், சமூக உணர்வு இருக்கணும். சமூகத்துக்குள்ள ஒற்றுமை அப்படின்ற ஒரு எண்ணம் எப்பொழுதுமே எங்க இருந்தாலும் உங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கணும் அப்படின்னு Vimal Varmas எப்பொழுதுமே கேட்டுப்பேன். தற்பொழுதும் வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புறேன். விஜயோடைய அரசியல் வருகை வட தமிழ்நாட்டுல கண்டிப்பாக வன்னியர் மத்தியில, குறிப்பாக வன்னியகுல சத்திரிய இளையோர்கள் மத்தியில ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியே தீரும் அப்படின்றத என்னால உறுதியா சொல்ல முடியும். அதை பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி வந்து பாத்தீங்கன்னா நிவர்த்தி பண்ணி மீண்டும் வன்னிய இளையோர்களை தங்களுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா தக்க வைத்துக்க போதுன்றதுதான் இங்க ஒரு பெரும் சவாலா இருக்க போது. இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் கிடையாது, அனைத்து கட்சிகளுக்குமே மிகப்பெரிய சவாலா தான் இருக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். விஜயோடைய இந்த அரசியல் வருகைக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பார்ப்போம். அனைத்து நடிகரை போல வந்து பாத்தீங்கன்னா இவரும் வன்னியர் சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா அகல பாதாளத்துக்கு எடுத்துட்டு போற அரசியலை முன்னெடுத்து விட்டுற மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மொதால Vimal Varmas அதை எதிர்த்து கண்டிப்பா காணொலியை பதிவு பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.